மாண்டவி முனிவர் முனிவர் இருந்தார். மாண்டவி முனிவர்னு அவர் வந்து எப்போ ரொம்ப தவத்தில் இருப்பார். யோ யோகம்னா நாள் கணக்காக அவர் பாட்டில் பேசாமல் சாப்பிடாம அப்படியே மெய் மறந்து இருப்பார். அவர் தவத்தை யாரும் கலைக்க முடியாது. அப்படி தவம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த அரண்மனையில் இந்த ரெண்டு மூணு திருடர் வந்து நகையெல்லாம் திருடிட்டு வரும்போது காவலாளியெல்லாம் பார்த்து பிடிக்க விரட்டுவாங்க. அவனை தப்பிச்சு ஓடி வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த முனிவருடைய குடிசையில வந்து நுழைவாங்க. அந்த காவலாளிகளும் விரட்டிட்டு வந்து உள்ளே நுழைஞ்சோன்னே அவன் என்ன பண்ணுவான், அந்த திருடி அந்த மூட்டையை, நகை மூட்டையை இந்த முனிவர் பக்கத்தில் போட்டுட்டு பின்பக்கம் வழியாக ஓடிடுவான். இந்த காவலாளியெல்லாம் வந்து அந்த முனிவரை பார்த்து, ஐயா என்ன ஐயா இந்த பார்த்தீங்களா, அந்த நகையை பார்த்தீங்களா, திருடனை பார்த்தீங்கன்னு கேட்குறப்ப அவர் ஒன்றுமே சொல்லாமல் கண்ணை மூடிட்டு தவத்திலேயே இருப்பார். யோ அவர் காலே உழல. அவர் என்னமே தவத்தினால அவங்களுக்கு இந்த கோவம், ரொம்ப கோபம் வந்துடும். ஐயா என்ன எத்தனை கேட்குற ஏன் சொல்ல மாட்டேங்கன்னு சொல்லிட்டு அவரை கட்டி கருதி, அப்பவும் அவருக்கு தெரியாது, கட்டி பிடிச்சி தூக்கிட்டு போ கொண்டுட்டு போகணும் அவருக்கு தெரியாது. அங்கே போய் ராஜாட்ட சொல்லுவாங்க, நகையை திருடி போனால் நான் கண்டுபிடிச்சிட்டோம், அவர் ஆனால் அவன் முனிவர் மாதிரி வேஷம் போட்டு பேச மாட்டேங்கிறான், சொல்ல மாட்டேங்கிறான், குற்றத்தை ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறான்னு சொன்னோன்னா ராஜாவும் என்னன்னு பார்க்காம ஏன்னு கேட்காம என்ன தண்டனை கொடுத்துறாரு. என்னென்னா அவர் கழுவில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுவார். கழுவில் ஏற்றுறது அந்த காலத்தில் கடுமையான ஒரு தண்டனை. உயிரோடு இருக்கிற மனுஷனை கடப்பாறை மாதிரி ஒரு பெரிய குச்சை கம்பு ஊசி அப்படியே கூர்மையான ஒரு பெரிய கடப்பாறை மாதிரி உள்ள குச்சியை நட்டு அதில் அவங்கள தேங்காய் மா தேங்காய் விருப்பம் இல்லை அதை மாதிரி அவரை அப்படி அடி அப்படி இழுத்து வச்சுருவாங்க. ஆசன வாயில குத்து ஆசன வாயில குத்துற கம்பு வந்து உச்சந்தலையிலேருந்து மே நிற்கிற அளவுக்கு அமுக்கி விட்டுருவாங்க. அது ரெண்டு நாளே துடிச்சு துடிச்சு அந்த உயிர் செத்து அந்த ஆள் செத்து போயிடுவார். ஆனால் இந்த முனிவருக்கு அவர் வச்சதும் தெரியாது, அவர் குத்துனதும் தெரியாது. அவர் அவ்வளோ மெய் மறந்து ஞானத்திலே ஞானத்தில் மோனத்திலே இருக்கிறாரு. அப்புறம் அப்படியே அதை குச்சி வச்சு போயிட்டாங்க, காலையில போயிட்டாங்க. மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, ஒரு வாரமாக அவர் அப்படியே அந்த தவத்திலே இருக்கிறாரு. ரத்த மாட்டில் வலியுது. மக்கள்லாம் பார்க்குறாங்க, இதை கையெடுத்து கும்பிட்றாங்க, என்னடா ஒரு வாரம் ஆகி இவர் சாகாமல் இருக்கிறாருன்னு கும்பிட்றாங்க. அப்புறம் ராஜா கூட எல்லாம் சொல்கிறாங்க, கழுவிலேத்தையும் ஒருத்தர் சாகாமல் இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. கழுவிலேற்ற மனுஷன் சாகாமல் இருக்காரு பார்த்து பார்க்குறப்போ அப்போ தான் ஐயோ இவர் முனிவர் இல்லை, இவர் மாண்டவி முனிவர் இல்லை, இவரை கொண்டுட்டீங்களேங்கிறப்போ அப்போ அந்த ராஜா வந்து என்ன சொல்வார், மணி ஐயா முனிவரே என்னை மன்னிச்சிங்க, தப்பு பண்ணிட்டேங்கிறப்போ அப்போ தான் அவருக்கு நினைவு வரும். யாருக்கு? அவர் சொல்லுவார், நீ என்ன உன் மேலே தப்பு இல்லைப்பா, நீ நான் செஞ்ச பாவம் என்னுடைய முன் ஜென்ம வினைதானே, நான் ஒரு ஒரு பா ஒரு சின்ன ஒரு எறும்பு கூட துன்பம் செய்ய மாட்டேன், எந்த பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டேன், யாருக்கும் துன்பம் உழைக்காத ஒரு நேர்மையான ஒரு உண்மையான யோ ஞானியாக இருந்தும் எனக்கு இந்த தவம் இந்த மாதிரி ஒரு தண்டனை கிடச்சுன்னா அது உன் தப்பு இல்லைப்பா, என்ன எனக்கு எந்த தண்டனை கொடுத்தானே அந்த யமதர்மன் அவன் மேலே தான் தப்புன்னு சொல்லி தன்னுடைய தவசக்தியால் யமதர்மா அங்கே வா அப்படிம்பாரு. உடனே யமதர்மன் வந்து சுவாமி ஏன் என்னை கூப்பிட்டீங்கிறப்ப எனக்கு ஏன் இந்த தண்டனை அப்படின்னு கேட்பாரு. அது வரணும் இல்லை, நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்க இப்போ தவ செய்யலை, வேணாம், உங்களுடைய நிகழ்காலத்தில் ஒன்றும் செய்யலை. ஆனால் நீங்கள் எட்டு ஏழு எட்டு வயசு இருக்கும்போதே போகிற அணில், குருவிகள், பறவைகளை பிடிச்சி கம்பியால் குத்துறது, கையால் கட்டி காலால் கட்டி அது ஓடும்போது அது கல்லால் அடிக்கிறது, அப்படி பல ஹிம்சை பண்ணியிருக்கீங்க. அந்த அதனுடைய பலன் தான் இப்போ உங்களை கல் அப்போ அதில் அதில் வதச்சி வச்சு சாகடிச்சிருங்க. அதில் ஒரே அடியாக கொல்லாமல் அதில் ஓட விட்டு ஓட விட்டு அடி அடித்து அடித்து கொன்னுருக்கீங்க. அதனால தான் இன்றைக்கி உங்களை கடவுளை ஏற்றுற மாதிரி ஒரு அந்த அந்த பாவத்தின் பலன் தான் இப்போ நீங்கள் அனுபவிக்கிறீங்க. என்னென்னா மாண்டவ முனிவரும் தன்னுடைய தவத்தால் தன்னுடைய வலியெல்லாம் மறந்து அப்படியே யோ யோக நிலையோடு அப்படியே சமாதி ஆகிடுவார்.